ஒருநாள் பயணமாக இந்தியா வந்த ஐக்கிய அரபு அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யானுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுதில்லி வந்த அல் நஹ்யானை விமான நிலையத்திற்கு சென்று பிரதமர் மோடி ஆற தழுவி வரவேற்றார். பின்னர் விமான நிலையத்தில் நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையை அமீரக அதிபர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை பிரதமருடன் அவர் பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து பிரதமர் இல்லத்திற்கு இருவரும் ஒரே காரில் சென்றனர். அங்கு அவர்கள் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் மூன்றரை மணி நேரத்திற்கு பின்னர் இந்தியாவிலிருந்து அல் நஹ்யான் புறப்பட்டு சென்றார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபராக பதவியேற்ற பின்னர் அவர் இந்தியாவிற்கு வருவது இது மூன்றாவது முறையாகும். ஐக்கிய அரபு அமீரகத்துடனான இருதரப்பு வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டிற்குள் இருநூறு பில்லியன் டாலராக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் பிரதமர் narendramodi அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சையீத் அல் நஹ்யான் இடையேயான சந்திப்பின் போது இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி மற்றும் உணவு பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கிடையே பல ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. சந்திப்பின் முடிவுகள் குறித்து ஊடகங்களுக்கு விளக்கமளித்த வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இந்தியாவில் அணுமின் உற்பத்தியில் தனியார் நிறுவனங்களை அனுமதிக்கும் சட்டம் இயற்றப்பட்டுள்ள நிலையில் அணுசக்தி ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் பேசியதாக கூறினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு இரு தலைவர்களும் கண்டனம் தெரிவித்ததாகவும் விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டார். எழுபத்தேழாவது குடியரசு தின அணிவகுப்பை காண சுமார் பத்தாயிரம் சிறப்பு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் முன்மாதிரியான பணிகளை செய்தவர்கள், சிறந்த கண்டுபிடிப்பாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், சுய உதவி குழுக்கள் மற்றும் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் சிறப்பாக செயல்பட்டவர்கள் ஆகியோர் இந்த விருந்தினர்களில் அடங்குவர். தேசத்தை கட்டமைப்பதில் அவர்களின் பங்களிப்பை கௌரவிக்கவும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளில் மக்களின் பங்கேற்பை அதிகரிக்கவும் இந்த விருந்தினர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக தடகள மாற்றுத்திறனாளி சாம்பியன்ஷிப் வெற்றியாளர்கள், பிரதமரின் ஸ்மைல் திட்டத்தின் கீழ் மறுவாழ்வு அளிக்கப்பட்ட திருநங்கைகள் மற்றும் யாசகர்கள், இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகள் உள்ளிட்டோர் இந்த சிறப்பு விருந்தினர்களில் அடங்குவர். பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு உலக பொருளாதார உச்சி மாநாட்டின் முதல் நாளில் மகாராஷ்டிர அரசு சாதனை படைத்துள்ளது. ஒரே நாளில் திரட்டப்பட்ட இந்த மாபெரும் தொகை இரண்டாயிரத்து இருபத்தைந்து டாவோஸ் உச்சி மாநாடு முழுவதிலும் மாநிலம் ஈட்டிய மொத்த முதலீட்டுக்கு ஏறக்குறைய சமமானதாகும். கையெழுத்திடப்பட்ட பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல்வேறு துறைகளில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தங்கள் மாநிலத்தின் வளர்ந்த மகாராஷ்டிரா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வை மற்றும் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும் அதன் லட்சிய இலக்கை குறிப்பதாக மாநில அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முதலீடுகள் பல முக்கிய துறைகள் மற்றும் பிரிவுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மும்பை பெருநகர பகுதி மேம்பாட்டு ஆணையம், புரூக்ஃபீல்ட் மற்றும் சுமிட்டோமோ உள்ளிட்ட உலகளாவிய நிறுவனங்களுடன் சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது.
முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் கொக்கோ கோலா மற்றும் அண்டோரா எனர்ஜி போன்ற உலகளாவிய ஜாம்பவான்களுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி செயல்பாடுகளை விரிவுபடுத்துவது மற்றும் விநியோக சங்கிலிகளை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தார். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் சீரான முன்னேற்றம் கண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர், மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்திற்கான வழித்தடம் நெடுகிலும் மேல்நிலை மின்மயமாக்கல் கம்பங்களை நிறுவும் பணிகள் முன்னேறி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வளர்ச்சி இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் அமைப்புக்கு மின்சார இழுவிசை வசதியை ஏற்படுத்துவதில் ஒரு முக்கிய படியாகும் என்றும், இது மேக் இன் இந்தியா முன்முயற்சியின் கீழ் களத்தில் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான பணிகளை பிரதிபலிக்கிறது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் ஆர் என் ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மரபை பின்பற்றி நடைபெறும் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்ட பின்பு ஆளுநர் உரையுடன் பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும். ஆளுநர் ஆங்கிலத்தில் உரையாற்றிய பிறகு பேரவைத் தலைவர் மு அப்பாவு தமிழில் ஆளுநர் உரையை வாசிப்பார். அதன் பின்னர் அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டு அலுவல் ஆய்வுக்குழு கூடி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தை எத்தனை நாட்கள் நடத்த வேண்டும் என்பது குறித்து ஆலோசித்து முடிவு செய்யும். இந்நிலையில் இந்த கூட்டத்தொடரில் தமிழக சட்டம் ஒழுங்கு விவகாரத்தை எழுப்ப எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. அதே வேளையில் இந்த கூட்டத்தொடரில் தமிழக அரசு அளிக்கும் உரையை ஆளுநர் முழுமையாக வாசிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகு தமிழ்நாடு அரசு அளித்த உரையை ஆளுநர் முழுமையாக வாசிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.